ஏன் வானம் நீல நிறத்தில் இருக்கின்றது? அதன் காரணம் அறிய ஆவலாக இருக்கிறதா? நமக்கு அனைவருக்கும் சூரிய ஒளி பொதுவாக வெள்ளை நிறத்தில் தான் தெரிகிறது. ஆனால் அது உண்மையில் வெள்ளை நிறம் அல்ல. அது அனைத்தும் கலந்திருக்கும் ஒரு நிறம். அதாவது சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், ஊதா என்று நாம் கூறுவோமே ரெயின்போ, அந்த நிறங்களே தான். அந்த சூரிய ஒளியானது நமது வளிமண்டலத்துக்குள் நுழையும் பொழுது காற்றின் மூலக்கூறுகள் அந்த ஒளியினை சிதறடிக்கின்றன. இதனை அறிவியல் மொழியில் ரைலேஜ் ஸ்கட்டரிங் என்று கூறுவார்கள். இந்த சிதறலில் குறுகிய அலைநீளம் கொண்ட நிறங்கள், குறிப்பாக நீலம், அதிகமாக சிதறும். அதனால் தான் நம் கண்ணுக்கு வானம் நீலமாக தெரிகிறது. அதாவது சூரிய ஒளியில் வரும் பல நிறங்களில் அதிகமான சிதறக்கூடிய நிறத்தில் ஒன்று நீலம். ஏனென்றால் அதன் மூலக்கூறுகள் சக்தியின் குறைவு அதிகமாக சிதறடிக்கப்படுவதால் நம் கண்ணுக்கு நீல நிறத்தில் தெரிகிறது.
அதனால்
ஆனால் மாலை நேரத்தில் சூரிய ஒளி நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். அப்போது நீலம், பச்சை போன்ற நிறங்கள் சிதறி போய்விடும்.
எனவே
மீதமிருக்கும் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் தான் நம் கண்ணுக்கு தெளிவாக தெரியும். அதனால சூரிய அஸ்தமனத்தில் வானம் சிவப்பு நிறத்தில் ஒளிர்கிறது.